బ్రహ్మమొక్కటే పర బ్రహ్మమొక్కటే, బ్రహ్మమొక్కటే పర బ్రహ్మమొక్కటే, తందనానాగి తందనానా పుర తందనానా బళ తందనానా బళ తందనానా బళ తందనానా. బ్రహ్మమొక్కటే పర బ్రహ్మమొక్కటే పర బ్రహ్మమొక్కటే పర బ్రహ్మమొక్కటే, తందనానాగి తందనానా పుర తందనానా బళ తందనానా బళ తందనానా బళ తందనానా. బ్రహ్మమొక్కటే పర బ్రహ్మమొక్కటే పర బ్రహ్మమొక్కటే పర బ్రహ్మమొక్కటే, తందనానాహి తందనానా పుర తందనానా బళ తందనానా బళ తందనానా.
Jai Sitaram, Radhe Krishna. அன்பு நண்பர்களே, உங்கள் அனைவரையும் எனது Deiveega Payanam யூடியூப் சேனல் சார்பாக அன்புடன் அழைக்கின்றேன். நாம் தற்போது தமிழ்நாட்டில் உள்ள திருக்கோயில்களை தரிசிக்க ஆரம்பித்திருக்கின்றோம். நாட்டுக்கோட்டை நகரத்தார்களால் அமைக்கப்பட்ட புகழ்மிக்க வைஷ்ணவ ஸ்தலம் ஒன்று அரியக்குடி என்று காரைக்குடிக்கு பக்கத்தில் உள்ள கிராமத்தில் இருக்கின்றது. இந்த பகுதியின் பிரமுகரான சேவுகன் செட்டியார் திருவேங்கடமுடையானின் தீவிர பக்தராக இருந்தார். அவரை காண வரும் மக்கள் சுவாமிக்கு செலுத்த வேண்டிய காணிக்கைகளை உண்டியில் செலுத்தி வந்தனர். ஆண்டுதோறும் அந்த உண்டியலை நடந்தே சென்று திருப்பதியில் செலுத்தி வந்தார். வயதான நிலையில் ஒரு நாள் தலையில் உண்டியலை சுமந்து கொண்டு திருப்பதி மலையேறி செல்லும் வழியில் அவர் மயக்கமடைந்து கீழே விழுந்தார். அப்போது அவர் முன் எம்பெருமான் தோன்றினார். தள்ளாத வயதில் மலையேறி வரவேண்டாம், பக்தன் இருக்கும் இடத்திற்கு நான் வருகிறேன் என கூறி மறைந்தார். ஊர் திரும்பிய அவரது கனவில் மீண்டும் தோன்றிய பெருமாள், நாளை நீ மேற்கே செல், என்னிடம் தெரியும் என்றார். அதன்படி மறுநாள் அவர் நடந்து சென்றபோது தற்போது கோயில் இருக்கும் இடத்தில் ஒரு துளசி செடியும் தேங்காய் காளஞ்சியும் இருந்தன. அந்த இடத்தில் கோயில் கட்ட நிலத்தை சீர் செய்த போது தற்போதுள்ள மூலவர் சிலை நிலத்தின் அடியிலிருந்து கிடைத்தது. திருப்பதியை போன்று பெருமாளை தனியாக நிறுவ விரும்பாது அலர்மேல் மங்கை தாயார் ஸ்ரீதேவி பூதேவி சமேதராக அதனை பிரதிஷ்டை செய்தார். இந்த கோயில் உள்ள கருடாழ்வார் இருபுறமும் சிம்மங்களுடன் காட்சி தருவது அதிசயமாக இருக்கின்றது. ஒவ்வொரு மாத சுவாதி நட்சத்திரத்திலும் இவருக்கு சிறப்பாக பூஜை நடைபெறுகின்றது. ஆடி சுவாதி என்ற கருடனின் ஜென்ம நட்சத்திரமான மகா சுவாதி நடக்கின்றது. ராமானுஜர் காலத்தில் உற்சவ விக்கிரகங்கள் ஸ்ரீரங்கத்திலிருந்து அனைத்து கோயில்களுக்கும் கொடுக்கப்படுகின்றன என்பதை அந்த சேவுகன் செட்டியார் தனது முயற்சியால் உடையவரால் ஆராதிக்கப்பட்ட திருவேங்கடமுடையானை இத்தலத்திற்கு கொண்டு வந்தார். திருப்பதியிலிருந்து சடாசரியும் திருமயத்திலிருந்து அக்னியும் கொண்டு வரப்பெற்று திருவேங்கடமுடையான் கோயில் திருப்பணி தொடங்கியது. அன்று முதல் அரியக்குடி தென் திருப்பதி என்ற புகழ் பெற்றது. இங்கிருந்து 15 கிலோமீட்டர் தொலைவில் பிள்ளையார்பட்டி ஸ்தலம் இருக்கின்றது. சித்திரை மாத பெறப்பட்ட திருமஞ்சனம் சித்ரா பௌர்ணமி என்று சுவாதி வீதியுலா, வைகாசியில் பிரம்மோற்சவம், ஆடிப்பூர உற்சவம், கோகுலாஷ்டமி, புரட்டாசி சனிக்கிழமை, Vaikunta Ekadashi, Panguni உத்தரத்தில் சுவாமிக்கும் தாயாருக்கும் திருக்கல்யாணம் உள்ளிட்ட பல விழாக்கள் நடைபெறுகின்றன. திருமணத்தடை, குழந்தை பாக்கியம், கல்வியில் சிறந்து விளங்க இந்த இறைவனை பிரார்த்திக்கலாம் என்று நம்பப்படுகின்றது. பெருமாளுக்கு திருமணம் செய்து வஸ்திரம் சாத்தி வழிபடுகின்றார்கள். வாருங்கள் அன்பர்களே, காரைக்குடிக்கு அருகே உள்ள இந்த திருக்கோயிலை அந்த பக்கம் செல்லும் பக்தர்கள் கண்டிப்பாக தரிசிப்பீர்கள் என்று நம்புகின்றேன். நன்றி, வணக்கம்.
Venkata
Shaila Vihara Venkata Shaila Vihara Venkata Shaila Vihara Venkata Shaila Vihara Nivegati Rovara Shri Venkata Shaila Vihara Nivegati Rovara Shri Venkata Shaila Vihara Pankaja Bhava Surapati Nuta Charana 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 Kara Sankula Sankata Harana Kinkara Sankula Sankata Sri Venkata Shaila Vihara నీవే గతి వింటిని నీవర గుణ కథలను వీనులగెంతో ఆనందముతో వింటిని నీవర గుణ కథలను వీనులగెంతో ఆనందముతో కంటిని గిరి గోపురమున మణిమయ మండపమూల నీవంటుడ నైతిని కంటిని గిరి గోపురమున మణిమయ మండపమూల నీవంటుడనై తిని వెంకట శైల విహార నీవే గతి గోవరా. కోరితిని పద వారిజమూల జరితి నీదు సన్నిధి సదా కోరితి నీ పద పరిజ మూల జరితి నీదు సన్నిధి సదా మరజనకు నద కుమారుని బ్రోవ మారజనక నద కుమారుని బ్రోవ భారమణి భారమణి.
ஸ்ரீயகாந்தாய கல்யாண நிதே நிதேர்த்தினாம் ஸ்ரீ வெங்கட நிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம். அன்பு நண்பர்களே, இந்த Deiveega Payanam யூடியூப் சேனலில் தாங்கள் என்னுடன் பயணித்து சில கோயில்களை தரிசனம் செய்திருக்கின்றீர்கள் என்று நான் நம்புகின்றேன். இந்த திருக்கோயிலில் தங்களுடைய மேலான தரிசனத்திற்கு காரணமான இந்த பதிவுகளில் தாங்கள் எவ்வாறு திருப்திப்பட்டீர்கள் என்பதை குறித்து எனக்கு கமெண்ட் செக்ஷனில் பதிவு செய்யவும். எனது சேனலை மேலும் பலருக்கு சென்றடைய ஷேர் செய்யவும். அவற்றில் உள்ள குறைகளை சுட்டிக்காட்டவும். நிறை குறைகளை மனதார நான் ஏற்றுக்கொள்கின்றேன். நீங்கள் என்னுடைய சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் செய்தவும், தங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு அதனை ஷேர் செய்யவும். இந்த திருக்கோயில் பற்றி உங்களுடைய அபிப்பிராயத்தினை லைக் மூலமாக எனக்கு தெரிவிக்கவும். தாங்கள் தெரிவிக்கும் கருத்துக்களின் அடிப்படையில் என்னுடைய சேனலை மேலும் இம்ப்ரூவ் செய்வதற்கு ஏதுவாக இருக்கும் என்று நான் நம்புகின்றேன். இந்த திருக்கோயிலில் உங்களுடைய ஆதரவு என்றும் எனக்கு தேவை. இத்திருக்கோயில் பணியினை தொடர்ந்து நான் செய்ய எனக்கு இறைவன் அருளுடன் தங்களுடைய ஒத்துழைப்பும் தேவை என்பதை மனமாற வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.